கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஹ்ய சாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். வால்மீகேர்முனிசிம்மஸ்ய கவிதாவனச்சாரிணः शृण्वन् ராமகதாநாதம் கோனயாதிபராங்கதிம் கோஷ்பதீகிருதவாராசி மசகீகிருதராட்சசம் ராமாயண மகாமாலா ரத்னம் வந்தே அனிலாத்மஜம் அஞ்சனாநந்தனம் வீரம் ஜானகீ சோகநாசனம் கபீசமக்ஷகந்தாரம் வந்தே லங்காபயங்கரம். மனோஜவம் மாருததுல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் பாதாத்மஜம் பாதாத்மஜம் வானரயூதமுக்யம் ஸ்ரீராமதூதம் சிரசாம் நமாமி. ஸ்ரீராகவம் தசரதாத்மஜம் அப்ரமேயம் சீதாபதிம் ரகுகுலான்வயரத்னதீபம் ஆஜானுபாகும் அரவிந்ததளாயதாட்சம் ஸ்ரீராமம் நிசாச்சரவிநாசகரம் நமாமி. வைதேகி சகிதம் சுரத்ருமதலே ஹைமே மகாமண்டபே மத்யே புஷ்பகமாசனே மணிமயே வீராசனே சுஸ்திதம் அக்ரே வாசயதி அக்ரே வாசயதி பிரபஞ்சனசுதே தத்வம் முனிभ्यः பரம் வியாக்யாந்தம் வரதாதிபிः பரிவிருதம் ராமம் பஜே ஷ்யாமளம். கற்பா ராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லரும்பாதி ஒன்னின்னியே நற்பாலயோத்தியில் வாழும் சராச்சரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தன நான் முகனார் பெற்ற நாட்டுளே உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெருத்தலும் நீக்கலும் நீங்களாக அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே.
ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவத்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி சந்நிதத்தாம் சதா ஹிருதி. ஜயத்யாஸ்ருதசந்த்ராச த்வாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரா பரமவ்யோம பாஸ்கரா பரமவ்யோம பரமவ்யோம பாஸ்கரா. இயம் சீதா மம சுதா சகதர்மச்சரீதவா பிரதீட்சயேனாம் பத்ரம் தே பாணிங் கிருண்ணீஸ்வ பாணினா. இது ஜனக மகாராஜன் ராமச்சந்திரமூர்த்தியை பார்த்து சொல்றான். இயம் சீதா, ஹே ராமா, இவள் சீதை, மமசுதா என்னுடைய பெண், உன் கையாலே இவள் கையை பிடிப்பாயாக, உனக்கு மங்களம் உண்டாகட்டும், உன்னுடைய தர்மம் எதுவோ அதையே இவளும் பின்பற்றுவள் அப்படின்னு சொல்றான். ரொம்ப அழகா விவாகம் நடந்தது. தசரதன் என்ன கவலைப்பட்டான்? ராமனுக்கு கல்யாணம் ஆகலையேன்னு வருத்தப்பட்டான் தசரதன். ஆனா என்ன நடந்தது? 4 பிள்ளைகளுக்கும் விவாகம் நடந்தது. என்ன காரணம் அப்படின்னா, காளிதாசன் ரகுவம்சத்துல சொல்றான், பகவான் ஒரு காரியம் பண்ணணும்னு தீர்மானம் பண்ணிட்டான்னா அது அந்தந்த இடத்துல போய் சரியா நின்றுடும். ஆங்கிலத்தில் சொல்லுவா, things will automatically fall in their places அப்படிம்பா. பகவானுடைய கிருபை இல்லை, நாம பிரயத்தனம் பண்றோம்னா என்ன பண்ணினாலும் அது நடக்காது. தசரதன் ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும்னு நினைச்சான். விஸ்வாமித்திரர் வந்து கூட்டப்போ கூட முதல்ல அனுப்ப மாட்டேன்னு தானே சொன்னான். ஆனால் என்ன நடந்தது? 4 பிள்ளைகளுக்கும் கல்யாணம் நடந்தது. நினச்சி பார்த்தாலே பிரமிப்பாக இருக்கு. இப்போல்லாம் ஒரு கல்யாணத்துக்கு பொண்ணை தேடுறதே கஷ்டமாக இருக்குது. 4 பிள்ளைகளுக்கும் அதுவும் சொந்த குடும்பம். தசரதனுக்கு ஏற்றதான மிதிலா தேசம், இவன் அயோத்தி, இவன் கோசல தேசம், ஜனகன் மிதிலா தேசம். தசரதனுக்கு எவ்வளவு ஐஸ்வர்யம் உண்டோ அதே போல ஜனகனுக்கும் உண்டு. இங்க ஜனகனுக்கு தசரதனுக்கு 4 பிள்ளைகள், அங்க ஜனகன் அவனுடைய தம்பி அவர்களுக்கு 4 பெண்கள். நல்லா பொருத்தமும் அமைந்தது. எல்லாத்துக்கும் மேல பெரியவாளோட அனுகிரகமும் அமைஞ்சிருந்தது. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு காரியம் நாம் பண்ணணும்னாலும் பெரியவர்கள் அனுகிரகம் இருந்தால் தான் அது நல்லா நடக்கும். இங்கே பெருமாளுடைய கல்யாணத்துக்கு பெரியவர் அனுகிரகம் என்னது? விஸ்வாமித்திரர் வந்து உன் பிள்ளைக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், என்னோட அனுப்புன்னு சொல்லாமல் சொல்கிறார். 4 பிள்ளைகளுக்கு விவாகமானது. விவாகமாகி மிதிலா தேசத்திலிருந்து எல்லாரும் வேகமாக அயோத்திக்கு வரா. வரக்கூடிய பாதையில் என்ன நடந்ததுங்கிறத தான் சுவாமி வேதாந்த தேசிகன் இந்த அடுத்த வாக்கியம், அடுத்த சூர்ணிகைன்னு சொல்லலாம், அதில் சொல்கிறார். 4 பேரும் வந்துட்டு இருக்கான். தசரதன் 4 பிள்ளைகளையும் கூட்டிட்டு ரொம்ப சந்தோஷமாக வரான். திடீர்னு அவன் கண் முன்னாடி ஏதோ பார்க்கக்கூடாத விஷயங்களெல்லாம் கண்ணில் படுறது. சொல்லுவா, அது சகுனமாவது ஒன்றாவது, அதெல்லாம் நம்பக்கூடாதுன்னு சொல்லுவாள். ஆனால் அதில் எவ்வளவு ரகசியம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போது ஒரு சிலரை பார்த்தோம்னா நம்ம அறியாமல் நமக்கு சந்தோஷம் உண்டாருது. ஒரு சிலரை பார்த்தோம்னா ஏண்டா இவரை பார்த்தோம்னு தோன்றுறது. இப்போ யாரை பார்த்த உடனே நமக்கு சந்தோஷம் உண்டாகிறதோ அவர்களை பார்த்து விட்டு நாம் எந்த காரியம் பண்ணினாலும் எவ்வளவு தடங்கள் வந்தாலும் தாண்டிட்டு போயிடுவோம். ஏன்னா மனசில் உற்சாகம் வந்துவிடும். அதனால தான் பெரியவா சொன்னா, இவர்களை நீ எதிரே பார்த்தால் நீ போகக்கூடிய காரியம் நன்றாக நடக்கும். அவன் ஏதோ கண்ணை மூடின்னு அப்படியே ராத்திரி யூடியூப்பை பார்த்து விட்டு எழுதின கதை இல்லை இது, அவர்கள் அனுபவத்தில் உண்டானது. வீதியில் போகிறோம், எதுக்க பூ புத்துண்டு வரான் அப்படின்னா பூவை பார்த்த உடனே நம்ம அறியாமல் மனதில் ஒரு ஆனந்தம் உண்டாருது. இந்த மனோநல மருத்துவர்னு ஒருத்தர் இருக்கார், சைக்கியாட்ரிஸ்ட்னு சொல்கிறோம். அவளை கேட்டால் அவன் இந்த பூவில் எவ்வளவு சக்தி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறான். இப்போல்லாம் தலையில் பூ வச்சுக்கிறதே நின்று போயிடுது. என்ன காரணம்னா அந்த பூ வெண்மையை, மல்லிகைப்பூ இருக்கே வெண்மையாக இருக்கு இல்லையா, அந்த வெண்மையாக இருக்கக்கூடிய எதை பார்த்தாலும் நம்ம மனசுக்குள்ள நம்ம அறியாமல் ஒரு ஆனந்தம் உண்டாகும். ஆகாயத்தில் சந்திரனை பார்க்குறோம், பௌர்ணமி அன்னைக்கு ஏதோ நாளன்னைக்கு வருது பௌர்ணமி, பார்த்தோம்னா மனசில் எவ்வளவு ஒரு குளிர்ச்சி வருது. அதே போல தான் மல்லிகைப்பூ, அதே போல தான் அந்த மல்லிகைப்பூனுடைய அழகான பரிமளம் மனசுக்குள்ளவும் ஏதோ ஒன்று பண்ணும். இதெல்லாம் அனுபவித்த பெரியவர்கள் சொன்னால், நீ கிளம்புறப்போ இவர்கள் வந்தால் உனக்கு காரியம் நன்னா நடக்கும். அதுக்காக யாரையும் குறைத்து சொல்ல வேண்டும் என்றோ அல்லது மற்றவர்களை ஏளனப்படுத்த வேண்டும்னு அவன் எழுதி வைக்கலை. அவளுக்கு அந்த புத்தியே கிடையாது. ஒருத்தன் கஷ்டப்பட்டு ஒரு காரியம் பண்ணுறானே அந்த காரியம் நன்னா நடக்கணுமேங்கிற ஒரு ஆதங்கம், அவ்வளவுதான். தசரதன் போயிட்டே இருக்கான், எதுக்கு ஏதோ சகுனங்கள் சரியில்லை. உடனே வசிட்டரை கூட்டு கேட்டான், ஐயோ குழந்தைக்கு கல்யாணம் ஆகி இப்போ தானே கூட்டின்னு போகிறோம், சகுனங்கள் சரியில்லையேங்கிறான். பாரமான சப்தம் உண்டானது. எதுக்க வந்து நின்னவர்? பரசுராமர் வந்து நின்னார்.
அவர் எதுக்காக வந்தார்னா, அவரோட அவதாரம் முடியறது. அவதாரம் முடியறதுன்னா எப்படி முடியறது? அவதாரத்தை முடிக்கணுமே, தன்னோட சக்தி முழுவதையும் பகவான் சக்கரவர்த்தி திருமகனிடத்துல கொடுக்கணும்னு வந்திருக்கார். கொடுக்கணும்னா எப்படி கொடுக்கறது? சும்மா கொடுக்கலாமா? யாருக்குமே எதையுமே இலவசமாக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாள். இப்போ பெரிய பெரிய கவர்மெண்ட்டெல்லாம் எக்கனாமிக்கலி டிப்ரெஸ்டாக இருக்குது. நமக்கு டிப்ரெஷன் வருது, ஆன்டி டிப்ரெஷன் மாத்திரை வாங்கி சாப்பிட்டு விடலாம். அரசாங்கம் டிப்ரெஸ் ஆகிடுத்துன்னா அதுக்கு மாத்திரையே கிடையாது. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறான்னா, இந்த எக்கனாமிக்கலாக நிறைய ஃப்ரீபீஸ் கொடுத்து விட்றான். எதை எல்லாமே ஃப்ரீ அப்படின்னு கொடுத்து விட்றான். நீங்கள் ஃப்ரீயாக கொடுத்து விட்டா அதனோட கௌரவம் யாருக்கும் தெரியாது. ஒன்றும் இல்லை, இப்போ இங்கே எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கா, எல்லாருக்கும் வால்மீகி ராமாயண புஸ்தகம் கொடுக்குறோம், பாராயணம் பண்ணுங்கோன்னு சொன்னால் ஆசையில் வாங்கிக்கிறவா உண்டு, பாராயணம் பண்ணணும்னு நினைக்கிறவா உண்டு. ஆனால் அதில் ஸ்ரத்த கொஞ்சம் குறைஞ்சுதான் இருக்கும். அதே நாமே ஒரு கடையில் போய் நம்ம கையிலேருந்து பணத்தை போட்டு புஸ்தகத்தை வாங்கி ஆற்றுல கொண்டு போய் வச்சோம்னா, ஐயோ காசு கொடுத்து வாங்கியிருக்கோமே, சும்மா இருக்கே, படிக்கலையேன்னு தோணும். எந்த ஒரு காரியத்திலையும் நம்முடைய பங்குன்னு ஒன்று இருக்கணும். இப்போ பரசுராமன் வரான். பரசுராமன் வந்து ராமச்சந்திரமூர்த்திகிட்ட தன்னுடைய அவதாரத்தை முடிக்கணும். என்ன ஆச்சரியம், ஒரே சமயத்தில் ரெண்டு அவதார புருஷர்களும் எதுக்கு எதுக்கு நிற்கிறா. எப்படி இந்த அவதாரத்தை முடிக்கிறது? நான் அவதாரத்தை முடிக்கிறேன்னு சொல்ல முடியுமா? அதனால பரசுராமர் என்ன பண்ணினார், ரொம்ப அழகா சுவாமி வேதாந்த தேசிகன் தெரிவித்தார். சதகோட்டி சதகுண கடின பரசுதர முனிவர கரதிருத துரவனமதம நிஜ தனுர் ஆகர்ஷண பிரகாசித பாரமேஷ்டியா. தனுராகர்ஷண, சிவதனுசு விட வசந்தது விஷ்ணு தனுஷ். அது யாரிடத்தில் இருக்கு? பரசுராமர் கையில் இருக்கு. அதுவும் அது எவ்வளவு கடினமான வில் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொன்னா, வஜ்ராயுதம்னு ஒன்று உண்டு. வஜ்ராயுதமே கடினமானது. அந்த வஜ்ராயுதத்தை விட கடினமானது பரசுராமர் கையில் இருக்கக்கூடிய அந்த விஷ்ணு தனுஷ். அதை பெருமாள் எப்படி அனாயாசமாக உடைச்சான்ங்கிறத சொன்னார். நேற்று பார்த்தோமே, ஒரு யானைக்குட்டி கரும்பை முறித்தால் எப்படி இருக்குமோ அதே போல பரசுராமன் கையில் இருந்த வில்ல வாங்கி பெருமாள் முடிச்சான். உடனே சுவாமி கேட்டுண்டார், ரொம்ப அழகா ஒரு கேள்வியை கேட்டுண்டார். ஏற்கனவே ஒரு வில்ல முறிச்சான், ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டானே, இப்போ இன்னொரு வில்ல முறிச்சிருக்கானே, இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறானா? இல்லை, ஏற்கனவே சிவதனுசு முறிச்சு கல்யாணம் பண்ணிட்டான் இல்லையா, இப்போ இந்த விஷ்ணு தனுசையும் வாங்கிட்டதுனால ராமச்சந்திரமூர்த்திக்கு ஸ்ரேயஸ் அதிகம் உண்டானதுன்னா. அப்போ இதனால என்ன தெரியறதுன்னா, ஆத்துக்கு வந்தவள் நன்னா இருந்தானா அந்த குடும்பம் பிரமாதமாக இருக்கும்னா. ஔவையார் சொல்றா, பர்த்தாவுக்கு ஏற்ற பத்னி வரலைன்னா கூறாமல் சன்னியாசம் கொள் அப்படின்னு சொல்லியிருக்க.
ஔவையாருடைய தனிப்பாடல்ல ஒரு பாட்டு இருக்கு. பர்த்தாவுக்கு ஏற்ற பதிவிரதை உண்டானால் எத்தாலும் இருக்கலாம், இல்லை என்றால் கூறாமல் சந்நியாசம் கொள் அப்படின்னே சொல்லிடுத்து. சொல்லிட்டு போகாதே, சொல்லாமே போயிடும்னு. அப்போ இந்த சிவதனுசம் முறிச்சான், சீதையை கல்யாணம் பண்ணிட்டான். பரசுராமன் கையில் இருந்த விஷ்ணு தனுச பெருமாள் ராமச்சந்திரமூர்த்தி வாங்கிட்டானே, என்ன நடந்ததுன்னார். பெருமாளுக்கு இன்னும் அவனுடைய கீர்த்தி வளர்ந்தது, பெருமாளுடைய பெருமை வளர்ந்தது அப்படின்னார். அது எப்படிப்பட்டதுன்னா துரவன மதம. அதுவும் பரசுராமன் சொல்றான், ஹே ராமா, இந்த விஷ்ணு தனுஷ் யாராலையும் தொட முடியாதது, நீ இதை தொட்டு பாரு. பெருமாள் சிரிச்சான், நான் யாருன்னு உனக்கு தெரியாதா? இல்லை தெரியாத மாதிரி இருக்கியா? எப்படி இருந்தாலும் சரி கொண்டான்னு வாங்கினான். அப்படி தொட்ட உடனே பரசுராமன் சொன்னாராம், அப்பா யாராலையும் தொட முடியாத விஷ்ணு தனுசு நீ தொட்டதுனாலேயே நீ பெரியவன்னு தெரிஞ்சுட்டேன். அதைத்தான் இந்த பதத்தில் சொன்னார், துரவனமதம நிஜ தனுராகர்ஷண பிரகாசிதா. சிவதனுசை முறிக்கிறதே கஷ்டம், சிவதனுசு முறிக்கிறதே ரொம்ப கஷ்டமான காரியம். அதே அனாயாசமா முறிச்சவனுக்கு இந்த விஷ்ணு தனுசு முடியாதா என்ன? அப்படி சிவதனுசோடு விஷ்ணு தனுசோட முறித்தது மட்டும் கிடையாது, பரசுராமனுடைய அத்தனை சக்தியும் பெருமாள் வாங்கிண்டான், பரசுராமனுடைய அவதாரத்தை முடிச்சான். அதனால தான் இதை சொல்றப்போ சுவாமி வேதாந்த தேசிகன் சொன்னார், பிரகாசித பாரமேஷ்டியா. விஷ்ணு சகசிரநாமத்தில் பரமேஷ்டி அப்படின்னு ஒரு திருநாமம் இருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்னா அபாரமான வைபவத்தோடு விளங்கக்கூடியவன், இவனுடைய வைபவம் இவ்வளவுன்னு யாராலையும் சொல்ல முடியாது அப்படின்னார். இது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லையே அப்படின்னா சுவாமி தேசிகனுக்கு இதை இன்னும் கொஞ்சம் நன்னா சொல்லணும்னு ஆசை. ஆற்றுல பக்ஷணம் பண்ணினான்னு சொல்லுவா, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணினேன் தெரியுமா, கேஸ் அடுப்பை மூட்டினேன்பா, அதுவே ஒரு பெரிய காரியமாக எடுத்து நீ கேஸ் அடுப்பை மூட்டி அப்படியா, அவன் அதுக்கு மேலே ஐயோ அப்படியா அப்படியம்மா. அப்படி கேட்டால் தான் ஆற்றுல இருக்க முடியலன்னா இருக்க முடியாது. ஐயோ அப்படியாம்மா. அதுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ணினேன் தெரியுமா அப்படின்னா, ஐயோ இவ்வளவு கட்டப்பட்டியான்னு இவ கேட்குறாளே பிரமிச்சு போய். அதுபோல் சுவாமி தேசிகனுக்கு என்ன ஆசைன்னா, பரசுராமனுடைய விஷ்ணு தனுசை வாங்கினார்னு சொல்றதுல ஆசை இல்லை, பரசுராமன் யாருங்கிறத சொல்லணும். அதைத்தான் அடுத்த சூர்ணிகளை ரொம்ப அழகாக சொன்னார். பரசுராமன் யாரு அதை ரொம்ப அழகா பரசுராமனுடைய பெருமையை சொன்னார். ராவணன் குபேரனை ஜெயிச்சான்.
அந்த ராவணனை கார்த்தவீரியார்ஜுனன் ஜெயிச்சான். அந்த கார்த்தவீரியார்ஜுனனை பரசுராமன் ஜெயித்தார். அந்த பரசுராமனை சக்கரவர்த்தி திருமகன் ஜெயித்தான். இவர் யாரு? சயின்ஸில் 98, அப்புறம் மேக்ஸில் 100, இந்த பரீட்சை எழுதுறாளே 10th இப்போ. அடுத்து இங்கிலீஷ்லேயும் 100, லாங்குவேஜில் 100 வராது, இங்கிலீஷ்லேயும் 100. போன வருஷம் கூட யாரோ அது மாதிரி வாங்கினான். அதுக்கப்புறம் வேறு ஏதோ லாங்குவேஜ்னு ஒரு பேப்பர் இருக்கா, அதில் 99. அப்போ எப்படி இருக்கும்? எல்லா பிரகாரங்களாலும் ரொம்ப வசந்தவர்னு தெரியறதே. அதே போல ராவணன் குபேரனை ஜெயிச்சான். அந்த ராவணனை ஜெயித்தவன் கார்த்தவீரியார்ஜுனன். அந்த கார்த்தவீரியார்ஜுனனை ஜெயித்தவன் பரசுராமன். அப்படின்னா பரசுராமனுக்கு அவ்வளவு பெருமை. சரி, ராவணன் எங்க ஜெயிச்சான் அப்படின்னா, ராவணன் குபேரனை ஜெயிச்சான். அது ஒரு காலத்தில் நடந்தது. அதனால்தான் ராவணனுக்கே அகங்காரம் என்னன்னா, நான் யார் தெரியுமா, குபேரனையே ஜெயிச்சவன் அப்படிங்கிறான். அந்த குபேரனை ஜெயிச்ச ராவணன் அவன்கிட்ட இருந்த புஷ்பக விமானம், அந்த விமானத்தில் தான் பெருமாளை யுத்தம் முடிஞ்ச பிறகு கிளம்பி வரான். கிளம்பி வந்தான். மேலே சுவாமியே சொல்ல போறார், சுவாமி வேதாந்த தேசிகனே சொல்ல போறார், ராவணனை வதம் பண்ணி அந்த புஷ்பக விமானத்தில் அயோத்தி வந்த பிறகு குபேரன் வரான் பெருமாளை சேவிக்க. அப்ப பெருமாள் பத்திரமா என்ன பண்ணினார் தெரியுமா? அந்த புஷ்பக விமானத்தை குபேரன்ட்டு ரிட்டர்ன் பண்ணிவிட்டார். நாம இருந்தால் என்ன பண்ணுவோம்? சுவாமி ஒரு ஆற்றுக்கு போகிறோம், அப்புறம் லைப்ரரி மாதிரி நிறைய புக்ஸ் வச்சுருக்கார். நமக்கு ஏதோ பிடிச்ச புஸ்தகம் ஒன்று இருந்தது, சுவாமி அடியன் படிச்சுட்டு கொடுக்கலாமா, கொடுப்பீரான்னு கேட்டோம். அவருக்கு கொடுக்கறதா வேண்டாமா? ஏன் அப்படின்னா படிக்கிறது நல்ல காரியம்தான், கொடுத்தா திரும்பி வருமா வராதான்னு கவலை. பெரும்பாலும் என்ன பண்ணுவான்னா, வாங்கிட்டு போயிட்டான்னா கொடுக்கணுங்கிற ஆசை இருந்தாலும் அந்த புஸ்தகத்தை படித்த உடனே அதில் ஒரு அனுபவம் கிடைக்கும் இல்லையா, அந்த அனுபவம் புஸ்தகத்தை கொடுக்க விடாது. நாமே வச்சுட்டுருவோம், கேட்டால் கொடுத்துக்கலாம், இதுக்குள்ளே கொடுத்தவர் மறந்தே போயிடுவார், அப்பா இப்போ தாண்டா நிம்மதியாக இருக்குன்றவார். ஆனால் பெருமாள் அப்படி இல்லை, குபேரா உன்னோட புஷ்பக விமானத்தில் நான் வந்துட்டேன், இதை வாங்கிட்டு போடுன்னு திரும்பி கொடுத்தானாம். ராவணன் அந்த புஷ்பக விமானத்தை எடுத்துட்டு நேராக வரான். வரப்ப கைலாசமலை, இந்த மெட்ரோ ட்ரெயின் போகிறது பாருங்க, இந்த சென்ட்ரலில் இறங்கி மாறவுங்கிற மாதிரி கைலாசமலை. கைலாசமலை வந்த உடனே இந்த புஷ்பக விமானம் கைலாசமலையில் போய் இடிச்சு அப்படியே நின்றுடுத்து. நின்ன உடனே கைலாசமலையில் இடித்து விமானம் நின்றுதான் பேசாமல் இருக்க வேண்டாமோ? கைலாசமலையில் இருந்த நந்தி பகவானுக்கு உடனே சிரிப்பு வந்துடுது. சிரிச்சு விட்டார். இப்போ நாமே கீழே விழுந்தோம்னா கீழே விழ வேண்டாம், விழுந்துட்டோம்னு வச்சுப்போம். உடனே முதல்ல சிரிப்பு தான் வரும் பார்க்குறவாளுக்கு. ஏன்னா இது கூட தெரியலையா, நடந்து கூட போக தெரியலையா, அவர் கீழே விழுந்துட்டாரே, அவருக்கு உபகாரம் பண்ணணும், அவரை தூக்கி உட்கார வைக்கணுமே, அதெல்லாம் அப்புறம்தான். முதல்ல சிரிப்பு தான் வரும். நந்தி பகவான் சிரிச்சு விட்டார்.
வந்ததே கோபம் ராவணனுக்கு. யார் இடத்துல? ராவணன் இடத்துலயா விளையாடுறது? என்ன பண்ணான் தெரியுமா? எந்த நந்தி பகவான் கைலாச மலையில இருந்தாரோ கைலாச மலை அப்படியே அலாக்கா தூக்கி நான் கிளம்பிட்டான். இதை உத்தர ராமாயணத்துல ரொம்ப ஸ்பஷ்டமா இந்த கதையை சொல்லியிருக்கா. அந்த கைலாச மலையவே ராவணன் எடுத்துன்னு போனானே, அந்த ராவணனை கார்த்தவீரியார்ஜுனன், ராவணா கொஞ்ச நாளைக்கு என்னோட செல்லுல வந்து இருன்னு சொல்லி கூட்டின்னு போனான். செல்லுனா மொபைல் இல்லை, செல்லுனா சிறைன்னு அர்த்தம். இந்த புழல்ல இருக்கு இல்லையா, அது மாதிரி. அந்த கார்த்தவீரியார்ஜுனனை பரசுராமர் ஜெயிச்சார். அது எப்படின்னா, பரசுராமருக்கு அபாரமான வருத்தம், க்ஷத்திரிய வம்சமே இருக்கக்கூடாதுன்னு தீர்மானம் பண்ணினார். அதனால 21 தலைமுறை க்ஷத்திரிய வம்சங்கள் அத்தனையும் வதம் பண்ணினார். வதம் பண்ணினது பெருசு கிடையாது. அவளை கொன்னும் அந்த ரத்தத்தை கொண்டு குருக்ஷேத்திரம், மகாபாரத யுத்தம் நடந்ததே, அந்த குருக்ஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய 5 பெரிய தடாகங்கள், தடாகம்னா நீர்நிலைன்னு அர்த்தம். அந்த தடாகத்தில் பரசுராமர் தன்னுடைய பெரியவர்களுக்கு இந்த 21 தலைமுறை ராஜாக்கள் இருக்காளே அவர்களை கொண்டு அந்த ரத்தத்தினாலே தர்ப்பணம் பண்ணினார். நாம் தீர்த்தத்தை கொண்டே தர்ப்பணம் பண்றதில்ல, அவர் ரத்தத்தை கொண்டே தர்ப்பணம் பண்ணினார் அப்படின்னு மகாபாரதத்தில் சொல்லியிருக்கு. சுவாமி வேதாந்த தேசிகனும் சங்கல்ப சூரியோதயம் அப்படிங்கிற ஒரு காவிய நாடகத்திலையும் இதை சொல்றார். அதே மாதிரி தசாவதார ஸ்தோத்திரம்னு ஒரு ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கார், அதுலேயும் சுவாமி இதை தெரிவிக்கிறார். அப்படிப்பட்ட பரசுராமன், அந்த பரசுராமனை சக்கரவர்த்தி திருமகன் ஜெயித்தான் அப்படிங்கிறதான் அடுத்ததான சூர்ணிகையில் ரொம்ப அழகாக தெரிவிக்கிறார். இது கொஞ்சம் பெரிய சூர்ணிகை. கிரதுகர சிகரி கந்துக விக்ருத்யுன்முக ஜகதருந்துத ஜிதஹரிதந்தி தந்த தந்துர தசவதன தமன குசல தச சத புஜ முக நிருபதி குல ருதிரஜர பரித பிருதுதர தடாக தர்ப்பித பித்ருக பிருகுபதி சுகதி விகதிகர நத பருடீஷு பரிகா. என்ன அர்த்தம் சொல்றாருன்னா, தக்ஷயாகம் பண்ணி நாசம் பண்ணினானே சிவபெருமான், அந்த சிவபெருமானுடைய வாசஸ்தலமாக இருப்பிடமாக இருக்கக்கூடிய கைலாசமலை, அந்த கைலாசமலையை தூக்கினானா ராவணன். தூக்கினது மட்டும் கிடையாது, அப்படி பந்து போல எடுத்து விளையாடினானா கைலாசமலையை. அப்ப ராவணனுக்கு எவ்வளவு சக்தி இருந்திருக்கணும்.
அந்த ராவணனை கார்த்தவீரியார்ஜுனன் அடக்கினான்னா அப்ப கார்த்தவீரியார்ஜுனன் எவ்வளவு பெரியவனா இருந்திருக்கணும். 1000 கைகள் கார்த்தவீரியார்ஜுனனுக்கு. அந்த கார்த்தவீரியார்ஜுனனை பரசுராமன் சத்திரிய வம்சமே இருக்கக்கூடாது என்பதாலே 21 தலைமுறை க்ஷத்ரிய வம்சத்தினுடைய ராஜாக்களை கொன்னு அதுல உண்டான ரத்தம் ருத்திர ஜரபரித ருதர தடாக தர்ப்பித. குருக்ஷேத்திரத்தில் பெரிய பெரிய தடாகங்கள். அந்த தடாகங்கள்ல பரசுராமர் தர்ப்பணம் பண்ணினார். யாருக்காக? தன் குடும்பத்தில் இருந்த க்ஷத்திரியர்களுக்காக. அந்த பரசுராமன் எவ்வளவு புண்ணியம் பண்ணினாரோ, விகதிகர நதபருட இஷ பரிகா, அந்த பரசுராமனுடைய அத்தனை சக்தியையும் ஒரு க்ஷணத்திலே அபகரித்து கொண்ட எம்பெருமானே அப்படின்னு ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பெருமையை சொன்னார்னா அப்ப பெருமாளுக்கு எவ்வளவு பெருமை இருக்கணும். குபேரன், ராவணன், கார்த்தவீரியார்ஜுனன், பரசுராமன் இத்தனை பேரையும் வெற்றி கண்ட பெருமை ராமச்சந்திரமூர்த்திக்கு அத்தான் சொன்னார். இதோட பாலகாண்டம் முடிஞ்சது. இனிமே அயோத்தியா காண்டம் ஆரம்பிக்கிறார். அயோத்தியா காண்டத்துக்கே ராமாயணமே என்னது அப்படின்னா, ராமாயணங்கிறது தர்ம கோஷம். தர்மம்னா ராமாயணம் தான், ராமாயணம் தான் தர்மம். அயோத்தியா காண்டம் யார் கேட்கிறாளோ அவளுக்கு சர்வ துக்கங்களும் போயிடும்னு சொல்லியிருக்கு. சர்வ துக்க பிரசமனம் அயோத்தியா காண்டம்.